பிருந்தாவனம் பகவதா கிருஷ்ணேன அக்லிஷ்ட கர்மணா சுபேன மனசாத்தியாத்தம் கவாம் விருத்திம் அபிப்சதா. இது அழகான ஸ்லோகம். பிருந்தாவனம், வடமதுரை கோகுலம் ஆகியவையெல்லாம் யமுனையாற்றங்கரையில் உள்ளது. அது ஒரு நெருஞ்சிமுள் காடாக இருந்ததாம். அவ்விடத்தை நல்ல மேய்ச்சல் நிலமாக மாற்ற வேணும் என்று கண்ணன் நினைத்தார். உடனே சடக்கென ஓர் இரவுக்குள் மாற்றினார். அது பெரும் மேய்ச்சல் நிலம் ஆயிற்று. பசுமாடுகளையெல்லாம் கொண்டு போய் அங்கு குடுபுகுத்தினார். இது பிருந்தாவனத்தை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கோம். பல பேரும் எப்போதும் பிருந்தாவன யாத்திரை போறோம், பிருந்தாவனத்தை பரிக்கிரமா பண்றோம், பிரதட்சணம் வருகிறோம். ஆனால் பிருந்தாவனத்தில் ராமர் எழுந்தருள் இருந்திருப்பாரோ? பிருந்தாவனத்தில் ஆஞ்சநேய சுவாமி இருந்திருப்பாரோ? என்ன கூறுகிறீர்? ஏதானும் மருந்து விட்டீரா? வெயில் அதிகமாக போயித்தா? அது அயோத்தி பட்டணம்னா? அயோத்தியா, மதுரா, மாயா, காசி, காஞ்சி, அவந்திகா என்ன அதெல்லாம் முக்தி தரும் க்ஷேத்திரங்களாயிற்றே. அயோத்தி தானே ராமனுடைய ஊர். அங்க நடு மதில் சுடை சூழ் அயோத்தி என்று குலசேகரரும் பாடியிருக்கிறார். அயோத்தியில் ராமன் இருந்தார், கிஷ்கிந்தையில் ஆஞ்சநேயர் இருந்தார். ஆஞ்சநேய அயோத்திக்கு வந்தார். அரியணை அனுமன் தாங்கான்னு பட்டாபிஷேகம் நடந்தது. இதுதானே கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனா இன்னைக்கு நாம ஆஞ்சநேயரை பிருந்தாவனத்துல தரிசிக்க போறோம். என்ன ரொம்ப ஆச்சரியமா இருக்கா? அதுக்கு தான் உண்மையா ஆச்சரியமான ஒரு கோவிலை அடைந்துள்ளோம். புதுக்கோட்டையிலிருந்து தஞ்சாவூர் செல்லும் சாலை, புதுக்கோட்டையிலேயே தஞ்சாவூர் செல்லும் சாலையில் பிருந்தாவனம் என்னும் இடம் வருகிறது. அந்த பிருந்தாவனத்தில் தான் ஆஞ்சநேயர் உள்ளார். பிருந்தாவனம் ஆஞ்சநேயர், பிருந்தாவனம் ஹனுமான் என் இந்த மொத்த இடத்திலையுமே வெகு பிரசித்தி. தெரியாதவர்கள் இருக்க மாட்டார்கள். கண்டிப்பா இந்த ஆஞ்சநேயர் இடத்துல வந்து என்ன பிரார்த்தித்து கொண்டாலும் கல்யாணம் நடக்க வேண்டுமா, குழந்தை பேரு வேண்டுமா, அனைத்தையும் நிறைவேற்றி கொடுக்கிறார். அவர் பிரம்மச்சாரி. ஆனால் அவரிடத்துல நாம கல்யாணம் ஆகணும்னாலோ, பரீட்சை தேரணும்னாலோ, ஆரோக்கியம் வேணும்னாலோ அனைத்துக்கும் போய் நிற்கிறோம். இந்த ஆஞ்சநேயர் இங்கு வந்ததே ஆச்சரியம். அதுவும் 3 ஆஞ்சநேயர் உள்ளனர். உற்சவ ஆஞ்சநேயர், 2 மூலவர்கள். எப்படி ஸ்ரீரங்கத்திலே தாயாரே 2 மூலவர் உள்ளாரோ, ஸ்ரீரங்க நாச்சியார் தாயார், உற்சவ நாச்சியார் தனி, அதுக்கப்புறம் ஒரு மூலவர் நாச்சியார், அதுக்கப்புறம் பின்னால் கர்ப்ப கிரகத்துக்குள் மூலவர் நாச்சியார் என்று திருவரங்கத்தில் மூவர் உண்டு. அதே போல நீ இங்கேயும் பார்த்தீங்கன்னா 3 பேர், 2 மூலவர், ஒரு உற்சவர்.
எதற்காக வந்தார், என்ன ஊர் இது, இந்த ஊருக்கு மகாத்மியம் என்ன, கண்டிப்பாக நாம சேவித்து அறிந்து கொள்ளுவோம். இதோ ஆச்சரியமான கோயில், சிறு கோயில், ஜன சந்தடி நிறைய இருக்கிற இடம். அதற்குள்ளேயே தான் கோயில் அமைந்துள்ளது. கோயிலினுடைய விமானத்தை தரிசித்தால் நாலு புறத்திலும் நாலு விதமான ஆஞ்சநேய சுவாமி உள்ளார்கள். இதோ நேரே சஞ்சீவி பர்வத்தத்தை தூக்கி கொண்டு ஆஞ்சநேயர், தோள்களில் ராமனையும் லக்ஷ்மணையும் சுமந்து கொண்டு ஆஞ்சநேயர், அபயம் அளித்து கொண்டு ஆஞ்சநேயர் என்னும் விமானத்தை சுத்தி ஆஞ்சநேயர்கள். அதே போல் பக்கத்து சுவர்களை சுத்தியும் ஆஞ்சநேயருடைய கல் விக்கிரகங்கள். இப்படி வெளியிலையெல்லாம் தரிசித்துக் கொண்டோம். அடுத்து உள்ளே போகிறோம். இங்கு ஏன் ரெண்டு ஆஞ்சநேயர் வந்தார்கள்? ஒருத்தர் தான் பழைய ஆஞ்சநேயர், அதற்கப்புறம் அவர் வெளியில போயிட்டார். இங்கு இருப்பதற்கு அனுமதி இல்லை. ஆரோ வெளியில் எழுந்துருள பண்ணி கொண்டு போய்விட்டார்கள். வெளியில போனார். ஓ, அங்க போயிட்டாரேங்கிறதுக்காக புது ஆஞ்சநேயர் இங்கே பிரதிஷ்டை செய்தார்கள். கடைசியில் இந்த ஆஞ்சநேயருக்கு ஆசை வந்து யார் தூக்கின்னு போனாரோ அவர்கிட்டே சொல்லி திரும்ப அவரும் வந்துட்டார். அதனால போகனரோத்தர் திரும்பி வந்தார், இருக்கிறவர் புதியதாக பிரதிஷ்டை செய்யப்பட்டார். ரெண்டு ஆஞ்சநேயர் மூலவர்கள், ஓர் ஆஞ்சநேயர் உற்சவர் என்றுதான் இன்னைக்கு சேவிக்கிறோம். இதோ பழைய ஆஞ்சநேயர், இவர் தான் முற்காலத்திலிருந்து இருப்பவர். என்னதான் இருந்தாலும் பழையவரோ இல்லையோ, சின்னவரா இருக்கார், அலங்காரம் குறவு, ஆடை குறவு. அதுக்கு மேல இப்ப புதியவரை நாளைக்கு சேவிக்க போறோமே, அவர் என்ன ரொம்ப பிரபலமா இருக்கார். அவர் தான் சொக்காயெல்லாம் போட்டு இருக்கார், வெண்ணையிலேயே சொக்கா போட்டுக்கிறார், அலங்காரம் எல்லாம் பண்ணிக்கிறார், எல்லாமே ஓஹோ ஓஹோன்னா புதியவர்கள்லாம் ஓஹோ, பழையவர்கள்லாம் நம்ம அப்படி இருக்க வேண்டியதானே. அதுக்கு தான் அப்படியே இருக்கார் போல. அதுக்கு என்ன பழையது என்ன குறைஞ்சு போட போறாரா? மூலவர் ஆஞ்சநேயரை தரிசித்துக் கொண்டோம். ஓர் புறத்தில் அபயம், சஞ்சீவியை தூக்கி கொண்டு கைகளை அபயம் பண்ணிக்கொண்டு இதோ அவரை சேவித்துக் கொண்டோம். இனி அடுத்து அடுத்து உள்ளிருக்கும் ஆஞ்சநேயரை தரிசிக்கணும், உற்சவரை சேவிக்கணும். அதை நாளை செய்வோம். இப்போது 19வது சர்க்கம். ராமன் விபீஷண சரணாகதி ஏற்றுக்கொண்டார். அவரை தன் சீடனாக ஏற்றான். இனி இவனும் பக்தன், சுக்ரீவனும் பக்தன், ஹனுமாரும் பக்தர், விபீஷணனும் பக்தன். அவனை ராட்சசன் அவர் பார்க்கவே இல்லை. ஒரு நிமிஷத்துல ராமன் மனசு மாத்தி ஏத்துனுட்டார். ஆனா நாம இருந்தான்னு வச்சுங்களேன், யாரான ஒருத்தர் நம்ம வேண்டாதவ கோஷ்டியில் இருக்கார்கள், நம்ம இடத்துல வந்து அது தப்புன்னு எனக்கு தெரிஞ்சுடுத்து சுவாமி, நீர் தர்ம வழி நிற்கிறீர், அது அதர்ம வழியா இருக்கு, எனக்கு அதர்ம வழி பிடிக்கல, நான் தர்ம வழிக்கு வரேன் அப்படின்னு வந்துட்டா கூட நாம சந்தேக கண்ணோட்டத்தோடையே தானே பார்த்துட்டு இருப்போம். அவருக்கு ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் கொடுத்துடவே மாட்டோம். ஆட்டம் ஆட்டம் இன்னும் கொஞ்சம் ப்ரூவ் பண்ணட்டும், அவர் லாயலா இருக்காரான்னு தெரியல, இன்னைக்கு இப்படி இருக்கலாம், நாளைக்கு தானே ஏமாத்திட்டாருனா என்றே பேசிட்டு இருப்போம் இல்லையா? ஒரு நிமிஷம் கூட ராமன் காலதாமதிக்கவே இல்லை. அடுத்த நிமிஷம் மொத்தமா விபீஷண தங்கோட்டியில சேர்த்துக்கிறார். அவர் சந்தேக கண்ணோட்டத்தோட ராவணன்டேந்து வந்தவன் எதுக்கும் உங்க கண்ணு ஒரு கண்ணு இருக்கட்டும், இது நம்ம புத்தி இப்படித்தானே போ. என்னதான் இருந்தாலும் ஒரு கண்ணு வச்சுங்கன்னுட்டு அவர் எந்த கண், அவர் தான் ரெண்டு கண்ணாலையும் அருள் புரிஞ்சுட்டாரு, இனிமே எந்த ஒரு கண்ணையும் வைக்க வேண்டிய தேவையே இல்லை. அவனை பார்த்து சொல்றார், ஆக்கியாகி மம தத்வேன ராட்சசானாம் பலாபலம். ஏ விபீஷணா, அரக்கர்களுடைய பலம் என்ன, பலஹீனம் என்ன, இந்த ரெண்டையும் சொல். இதுக்கு பெரியவாச்சான் கேட்டார், அரக்கர்களுடைய பலம் என்னன்னு கேட்கிறாரே, என்னன்னு கேட்டிருக்கணும்? உங்கள் அரசின், உங்கள் கோஷ்டியின், உன் நாட்டின் பலம் என்ன, இப்படித்தானே கேப்பா. வந்திருக்கிறது அவர் அவர் நாடு, அப்ப உங்கள் பலம் என்னன்னு கேட்கறத விட்டுட்டு விபீஷணா அரக்கர்களின் பலம் என்னன்னு எனக்கு சொல்லுனால், அப்ப நீ நடவடிக்கையால் பண்பால் அரக்கன் அல்லன் அப்படிங்கிறத அப்பவே ஒத்துனுட்டார் ராமன். அவர் ராமனுக்கு தம்பின்னு ஏத்துனுட்டார் இல்லையா? நின்னொடும் ஐவரானோம் பின் குன்னு சூழ்வான் மகனொடும் அறுவரானோம் அகனமர் காதல் ஐய நின்னொடும் எழுவரானோம். உன்னோட சேர்த்த அண்ணன் தம்பிகள் இனிமே நாங்க 7 பேர் என்று அறிவிச்சிருக்காரே ராமன். அப்ப அவனை எப்ப தம்பியா ஏத்துனுட்டாரோ அப்ப வேற பேச்சே இல்லை. அவர் தான் தன்னை கோட்டி. அப்ப என்னன்னு கேட்கணும், அரக்கர்களுடைய பலத்தை சொல்லு. அப்பவே பிரிச்சார். சூர்பனகை ஏற்கனவே சொல்லியிருக்கா, விபீஷணன் ரொம்ப நல்லவன், அவன் ராட்சச கோட்டிலே சேர்க்கவே கூடாது. விபீஷணஸ்து தர்மாத்மா நது ராட்சச சேட்டிதா. விபீஷணன் ரொம்ப தர்ம சிந்தனை இருக்கிறவர், அரக்கர் கோட்டியே இல்லை என்று கூட பிறந்தவளே சொல்லிட்டா. அதனால கண்டிப்பா அவர்களுக்குள்ள அது புரியறது, இவன் அரக்கன் அல்லன். பிறப்பால் அரக்கனாக இருக்கலாம், ஆனா பண்பால் அரக்கன் அல்லன், தேவர்களையும் வென்றிருக்கிறவர். இப்படி ராமன் கேட்க, ஏவமுக்தம் ததா ரக்ஷா ராமேண அக்லிஷ்ட கர்மணா ராவணஸ்ய பலம் சர்வம் ஆக்கியாதுர் உபசக்கிரமே. ராவணனுடைய பலத்தை கிடு கிடுவென்னு விபீஷணன் கூற ஆரம்பித்தான். ராமா, லேசில் நினைக்காதே, அவன் பலம் அவ்வளவு குறைத்து மடைப்பட முடியாது. அவத்திய சர்வபூதானாம் கந்தர்வ உரகபக்ஷிணாம் ராஜபுத்திர தசக்ரீவ வரதானாத் ஸ்வயம்புவ. பிரம்மாவை குறித்து தவம் புரிந்து பெரு பெருத்த வரங்களை பெற்று வைத்திருக்கிறான். அவனை கந்தர்வர்களோ நாகர்களோ யாருமோ வென்றுவிட முடியாது. ராவணானந்தரோ பிராதா மம ஜேஷ்டஸ்ய வீரியவான். அதுக்கு அடுத்து எனக்கு அண்ணன், ராவணனுக்கு தம்பி கும்பகர்ணன். அவனுக்கு இருக்கிற பலம் சொல்லி மாளாது. அவன் யுத்தத்துக்கு வந்தா கடல் போன்ற சேனையும் அழியும். அதே போல் ராம சேனாபதிஸ்தஸ்ய பிரஹஸ்தோ எதிதே ஸ்ருதா. நீ கேள்விப்பட்டிருக்கலாம், பிரஹஸ்தன்னு ஒரு சேனாபதி உள்ளான், அவனும் பெரும் வீரன். அதே போல் தேவர்களுக்கு கிலி ஏற்படுத்தக்கூடிய அப்படியே சிம்ம சொப்பனமா இருக்கக்கூடிய இந்திரஜித் அவனும் உள்ளான். அந்தர்தானகத ஸ்ரீமான் இந்திரஜித் ஹந்தி ராகவ மகோதர மகாபார்ஸ்வ. மகோதரன் மகாபார்ஸ்வன் இத போல பல பெருத்த வீரர்கள் உள்ளார்கள். ஆகவே ஜாகிரதையாகத்தான் போர் தொடுக்க வேண்டும். இதுதான் அவர்களுடைய பலம், இன்னென்னது அவர்கள் பலவீனம் என்றெல்லாம் எடுத்துரைத்தார் விபீஷணன். அப்ப ராமன் கூறுகிறார், அகம் ஹத்வா தசக்ரீவம் சப்ரஹஸ்தம் சகாத்மஜம் ராஜானந்த்வாம் கரிஷ்யாமி சத்தியமேதது ஸ்ருணோத்துமே. நான் பிரஹஸ்தன், மகாபார்ஸ்வன், மகோதரன், கும்பகர்ணன், இந்திரஜித்து அனைவரையும் அழித்து ராவணனையும் அழித்து உன்னை பட்டாபிஷிக்தன் ஆக்குவேன், உன்னை அரசனாக போகிறேன். இது நான் கொடுக்கும் வார்த்தை, கேட்டுக்கொள். ஸ்ருத்வாது வச்சனம் தஸ்ய ராமஸ்ய அக்ருஷ்ட கர்மணஹா. கூறினதோடு நில்லாமல் இலக்குவனை வரவழைத்தான். உடனே அதே இடத்தில் புனித நீரை கொண்டு வரச் செய்து விபீஷணனுக்கு பட்டாபிஷேகமே பண்ணிவிட்டார். தேனச்சேமம் மகாபிராஜ்யம் அபிஷிஞ்ச விபீஷணம் ராஜானம் ரக்ஷசாம் க்ஷிப்ரம் பிரசன்னே மயிமானத. உடனே இலக்குவன் நிறைவேற்றினான். அப்ப விபீஷணனுக்கு இக்கரையிலேயே லங்காராஜ்ய பட்டாபிஷேகம். இதை பத்தி தான் கூரத்தாழ்வான் கேட்டார். அப்திம் நதேரித நஜிக்யத ராட்சசேந்திரம். இன்னும் அணை கட்டவே இல்லை, கடலை தாண்ட முடியுமான்னே தெரியாது, அக்கறைக்கு போகவே இல்லை, ராவணனுடைய பலம் என்னன்னே தெரியாது, ஜெயிப்பமானே தெரியாது. இது எதுவுமே இல்லாத போது விபீஷணனுக்கு இக்கரையிலேயே இலங்கை அரசுக்கு பட்டாபிஷேகம் செய்தாயே ராமா, இந்த குணத்தை நான் என்னன்னு சொல்ல, நீ என்ன மனிதனா? மனிதன் இந்த காரியத்தை செய்ய முடியுமா? போகவே இல்லை, என்ன நடக்க போறதுன்னே தெரியாது. அதுக்கு முன்னாடியேவா அரசு விழா நடக்கும்? ஆனா நடந்திருக்கு. அதுல இருந்தே புரிஞ்சு போச்சு, நீ பரதேவதை, பராத்பரன், திருமால், அந்த தைரியத்தில் தான் செய்கிறாய். உனக்கு அங்கு போய் என்ன நடக்க போகிறதுன்னு தெரியும், அதுதான் செய்தாய். அதிமானுஷ சீல விருத்த வேஷைஹி அதிவிருத்தாமர விக்ரம பிரதாபைஹி அதிலங்கித சர்வலோக சாமியம் வரையே வைஷ்ணவ வைபவாவதாரம் என்ன அதிமானுஷ ஸ்தவத்தில் ஆரம்பத்தில் இருக்கிற ஸ்லோகம் கூரத்தாழ்வான் எழுதினது. உன்னுடைய செயல்கள் எல்லாம் மனித செயல்களை மீறினவையாக உள்ளன. இதோ எடுத்துக்காட்டு, யாரானு குரங்களை வச்சு அணை கட்ட முடியுமா? யாரானு இக்கரையிலேயே பட்டாபிஷேகம் பண்ண முடியுமா? இதெல்லாம் பண்ணிருக்காரே, ஏன் ஜடாயுக்கு மோட்சம் கொடுக்க முடியுமா? இதை போல இருக்கிறத பார்த்தால் ராமன் கடவுள் அப்படிங்கிறது தெளிவா விளங்குறது. நம்ம பாரத தேசத்திலே ரெண்டு விதமா பேசிப்போம். ராமனை கடவுள்னு பார்க்கணுமா, நேர்மையான அரசன் மனிதன் பார்க்கணுமான்னா எப்படி வேணா பார்ப்போம். பார்க்கிறோமாங்கிறதான் கேள்வி. இப்போ பார்க்காம இருக்கிறத விட அவனை நேர்மையான மனிதனா பார்த்தாலும் சரி, கடவுளா பார்த்தாலும் சரி, சிறந்த அரசனா பார்த்தாலும் சரி, என்ன வேணா கண்ணோட்டத்துல பார்ப்போம். அவனை பார்த்து நடக்கணும். அப்ப பார்க்கணுமோ இல்லையோ, ராமன்னா யாருன்னே தெரியாதுன்னுட்டாலோ, இல்ல ராமன் எனக்கு வேண்டாம்னுட்டாலோ அப்ப பிரயோஜனம் இல்லை. கண்டிப்பா ராமனை பார்க்கணும். அவர் ஒரு ஆதர்ச புருஷன், மரியாதா புருஷோத்தமன் ராமன். வடக்கு முழுக்க பெயர், தெற்கு முழுக்க பெயர். அப்பேற்பட்ட ராமனை பற்றித்தான் இதோ படித்து கொண்டு இருக்கிறோம். மேலும் கூறுகிறார் ராமனுடைய சபதம்.
நான் அரக்கர்களை கொல்லுவேன், உன்னையே கண்டிப்பாக பட்டாபிஷேகம் செய்வேன். அவன் சபதம். பட்டாபிஷேகமும் பண்ணிவிட்டார். அபிஷிஞ்ச சலங்காயாம் ராட்சசேந்திரம் விபீஷணம் கிருதகிருத்தியஸ்ததா ராம விஜ்வரஹா பிரமுமோத. ராமனுக்கு அப்பதான் திருப்தியாம். நல்ல வேளை விபீஷணன் பட்டாபிஷேகத்தை ஏத்துண்டார். என் தம்பின்னு யார சொன்னாலும் அவன் வேண்டாம் வேண்டாங்கிறான். ராமன் ஒருத்தரை பார்த்து அவர் தம்பின்னு சொல்லிட்டார். லக்ஷ்மணன் தம்பி, ராஜ்யமே வேண்டான்னு கூடவே வந்துட்டார். பரதன் தம்பி, பட்டாபிஷேகம் பண்ணிக்க மாட்டேன்னுட்டு நந்தி கிராமத்துல பிடிவாதமா தவ வேடத்தோட அமர்ந்திருக்கிறார். இப்ப விபீஷணனை தம்பின்னு சொல்லியிருக்கோம், இவனை இங்கான அரசே வேண்டான்னுட்டான்னா நல்ல வேளை இவன் ஏத்துனான் இல்லையோ. அப்பதான் ராமனுக்கு ஜுவரம் போச்சான். விஜ்வரஹா பிரமமோத என்று கூறினார். கதம் சாகரம் கதம் சாகரம் அக்ஷோபியம் தராம வருணாலயம் சைன்யைஹி பரிவிருத்தா சர்வே வானராணாம் மகௌஜசாம். ஹனுமான் சுக்ரீவன் ரெண்டு பேரும் மெதுவா விபீஷணனை தனியா கூட்டின்னு போய் எல்லாம் அடுத்து விபீஷணா, இனிமே அடுத்து உன் அபிப்பிராயத்தை கொஞ்சம் சொன்னியானா தேவலே, இந்த கடலை எப்படி தாண்டறதா உத்தேசம், அதை பத்தி என்ன பேசலையே, வந்தாச்சு இவ்வளவு தூரம் இறங்கியாச்சு, இப்ப கடலை தாண்டணுமோ இல்லையோ. விபீஷணனுக்கு ரொம்ப ஆச்சரியம், ஏது இவர்கள்லாம் நம்மள வந்து கேட்கிறா, இவர்கள்லாம் நேத்திலேருந்து பழக்கம், நான் இன்னிலேருந்து தான் பழக்கம், அப்ப முன்னாலே இருந்தே பழக்கம், அவன் பதில் சொல்லணும். ஆனா சுக்ரீவனுக்கு என்ன நினைவு தெரியுமா? ராமனிடத்துல ஒரு வழக்கம், மாடு கண்ணுக்குட்டி போட்டு பாக்குறீங்களா, அது தன்னுடைய புது கண்ணுக்குட்டி இருந்ததுன்னு வச்சுங்க, பழைய கண்ணுக்குட்டி கிட்டக்க வந்ததுன்னா புது கண்ணுக்குட்டிக்கு பால் கொடுத்துட்டு இருக்கிறச்சே பழைய கண்ணுக்குட்டி கிட்டக்க வந்தா அதை கிட்டக்கே விடாது, அதை கொம்பால தள்ளும், குழம்பால உதைக்கும், முட்டும், தள்ளி விட்டுரும். ஏன்னா அதுக்கு புது குட்டியின் இடத்துல கண்ணுக்குட்டி இடத்துல தான் ஆசை. அதே போல ராமனுக்கு சுக்ரீவனோ ஹனுமானோ பழைய கண்ணுக்குட்டி, விபீஷணன் புது கண்ணுக்குட்டி, அன்னி என்ன கண்ணுக்குட்டி. அதனால என்ன பண்ணாலும் ராமன் விபீஷணனைத்தான் கேட்கணும்னு சொல்லுவாராம். அவர் சொல்லி கேட்கறத நம்மளே கேட்டுடுவோம் அப்படின்னு தான் ஆஞ்சநேயர் சுக்ரீவரும் கூறினார்கள். ஆனா திகச்சு போயிட்டா விபீஷணன் சொன்ன பதில், ராமனை கடல் அரசனிடத்தே சரணாகதி பண்ண சொல்லுங்கள். அவ திகச்சு இருக்கட்டும், என்னாச்சு நாளை பார்ப்போம்.